Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. ஆடி மாதம் வந்துருச்சு. எல்லாருக்கும் சளி பிடிக்கும். இந்த காற்று வேறு, புது தண்ணி வேறு. சிம்பிளாக ஒரு பொடி பண்ணி ஒரு டம்ளரில் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு வெந்நீர் அதில் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் பனங்கல்கண்டு போட்டுட்டு கொஞ்ச நாழி நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நாழி வச்சுருந்துட்டு அதை அப்படியே வடிகட்டி குடிச்சிட்டா உடம்பு வலி சளி எல்லாம் சரியாயிடும். அதுக்கு இப்போது ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொள்ளு போட்டு வறுத்துப்போம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நம்ம அதை வறுத்து எடுத்துக்கணும். கொள்ளு உடலில் உள்ள சளியெல்லாம் அப்படியே வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கண்டை திப்பிலி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அரிசி திப்பிலி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இதில் வந்து எண்ணெயெல்லாம் எதுவும் விட வேண்டாம். வெறும் வாணலியில் தான் நம்ம வறுத்துக்கணும். ரெண்டு சுக்கு போட்டுக்கலாம். சுக்கு துண்டு, அதாவது ஒரு ஒன்றரை இன்ச் அளவு இருந்தால் போதும். அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் ஆற வச்சுட்டு கொள்ளு எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா பவுடராக ஆக்கிக்கோங்க. இது ஒரு உபயோகமான பொடி. எல்லோரும் செஞ்சு ஒரு கபோர்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்ப நல்லா உபயோகிச்சுக்கலாம். நல்லா பவுடராக வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கஷாயம் தயாரிக்க போகிறோம். இதை வந்து ஒரு பாட்டிலில் கொட்டி எப்போதுமே வச்சுக்கலாம். நம்ம எங்கே நம்ம வெளியூர் போயிட்டு வந்தால் கூட உபயோகிச்சுக்கலாம். இதை ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸில் போட்டுட்டு மேலே வந்து நல்லா சுட வச்ச தண்ணியை ஊற்றிக்குங்க. இது சளியை மட்டும் இல்லைங்க, உடம்பு அசதியையும் இது போக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு டீஸ்பூன் பனங்கல்கண்டு போட்டுக்கலாம். இது நான் பொடியாக்கி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு வடிகட்டி நம்ம அப்படியே குடிச்சிட வேண்டியதாங்க. இது நம்ம மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி கூட குடிப்பாங்கங்க. அதை சளியை போக்குறதுக்கு, உடம்பு அசதியை போக்க இதை விட சிறந்த மருந்து எதுவுமே இல்லைங்க. நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு அடிஷ்னல் ஒரு கஷாயம்தான் இது. நம்ம டீ குடிக்கிற மாதிரி இதை அப்படியே குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் நமக்கு. இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.